எப்பவும் நம்ம பதிவில் இருக்கு.
வடிவேலாட்டம் அடிக்கிறாரு,
ஆ
போட்டி சரியில்லை,
வடிவேலாட்டம் அடிக்கிறாரு. ஏ, எனக்கு வந்த சோதனையாது
அது உறங்க முடியாது.
எப்பவும் நம்ம பதிவில் இருக்கு.
ஏய் ஏய்
ஏதோ சொல்லிட்டு வரீங்க.
அடித்தா இப்படி அடிக்கணும், ஒரு அடி கலழுது
ஏய் ஏய், அடிச்சாருன்னா அடிச்சாருண்ணா அடிச்சாருண்ணா
அதான்
கரண்ட் மாதிரி
அடிச்சு அடிச்சு
சாமி அடையா பொட்டை
அடிக்குது.
பிடிச்சு வருங்க.
சூப்பரு.
எப்படி எழுப்பி எழுப்பி அடிச்சு விட்றாரு வருங்க.
இப்படி போட்டு தான் தேவை உரைக்கிறதுக்கு.
ஆ?
ம் நமக்கு ஒட்டையிலேயே என்ன ஆங்காயிட்டு
அவர் வீடியோ எடுத்து போங்க, வீடியோ எடுத்து வச்சாரு.
இப்படி போட்டு தான் தேவை.
ஆ. ஒரே குச்சியில் பத்தியாச்சு.
பொட்டி நல்லா இருக்குதுங்க.
ம்
பொட்டி நல்லா இருக்குதா?
ஆ,
பொட்டி மேலே குச்சி.
குச்சி அதில் விட.
பொட்டி நல்லா இருந்தால் தான் குச்சி உரைக்கும்.
ஆமாம்,
ஓ அப்படிங்களா?
ஆ, நீங்கள் என்ன காடாக இருந்தாலும் காடு நல்லா இருக்கணும். என்ன உத வெள்ளம் போட்டீங்கனாலும் காடு நல்லா இருந்தால் தான் வெள்ளாமை நல்லா வரும்.
வெள்ளாமை நல்லா வரும். சும்மா வரக்காட்டில் ஒன்று போய் முளைக்கு போட்டால் என்ன வரும்?
ஆ, என்ன விதை போட்டீங்கனாலும் வெள்ளாமை வராது.
ஒன்றும் வராது.
ம்.
அங்கே வேறு அங்கே பத்த மாட்டேங்குது.
பாருங்க, ஒன்றும் பத்த மாட்டேங்குது போங்க.
ஆ,
ஆ, அது காடு சரியில்லை,
பார்த்தியா? அதே அது காடு சரியில்லை, குச்சி சரியில்லை.
அது காடு சரியில்லை, குச்சி சரி, குச்சியும் சரியில்லை, காடும் சரி குச்சியும் சரியில்லை.
குச்சியும் சரியில்லை, காடும் சரியில்லை.
ம்,
ஆ பாருங்க,
ம்.
அது மொன்னையாகி போச்சு.
அது முன்னே போச்சு.
ம்
குச்சி மண்ணையாகி போச்சா?
அதே வந்து அவர்கிட்ட கூட நல்லா வடிப்பாரு.
கரண்ட் கொடுக்குறாரு வேறு எப்படின்னு
ம்
அடிச்சாரு பாருங்க.
லைன் கொடுத்து அதை அடே எங்கள் அப்பா அங்கே காட்டில் விஷயம் உண்டு,
ம். ஏ, எல்லாம் பயிறு சரன்னு பார்த்துடுவார்.
காட்டில் விஷயம் உண்டு.
ஆ, நான் எப்படி பயிராக கொடுத்தேன், அந்த பயிராக வேணும், நெருப்பு வேண்டாம்.
ஆ, ஜம்முன்னு இருக்குது மீசை
ஏ தம்பி கோ,
ஆ
ஏழு ஐம்பதாயிரம் பஸ் போடுவாருங்க.
கலலுது. ம்,
ஆ
எங்கேயும் படுக்கல சாமி, ஒரே மயக்கத்தில் இருக்குது.
அதுக்குள்ள இவருக்கு ஃபோன் வந்துருச்சா?
மயக்கம் என்ன தயக்கம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணு.
அவன் பொழப்பு அதில் ஓடிடுச்சுங்க.
ஏன் தம்பி?
மயக்கம்னா மௌனமனன்ட்டு.
அன்னத்தை தொட்ட கைகளினால்
ஆ
அனுப்பி விட்டு போடுறாங்க.
எங்கேயும் அனுப்பி விட மாட்டேன் நான்.
முத்து, இந்த அண்ணன் பக்கத்து காட்டுக்காரு வீடியோ எடுத்துருக்காரு. முத்து பேச பேச
கடந்த கால வாழ்க்கைகள்லாம் பேசிட்டு இருக்கிறேன்.
கடந்த நினைவெல்லாம் அவர் கூறிட்டு கிடக்காரு. அவர் சேனல் அனுப்புவார் நினைக்கிறேன், பயமாக கிடக்குது.
இல்லை இல்லை,
அது அப்படித்தான்.
நான் மூஞ்சியை காட்டல.
ஆமாம்.
ம் எங்க தம்பி?
சரி, எல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தானுங்க, பார்த்துக்குங்க.
ஆமாங்க. ஆ ஆ எங்க தம்பி?
எல்லாம் கடந்த கால வாழ்க்கை
நீ கடை முடியுது எல்லாம் இருக்குது
இன்னைக்கெல்லாம் முடியாது.
வழி என்ன வாங்கி கொடுத்தீங்க?
வாழ்க்கை.
நான் எல்லாரும்
நீ பார்த்தா பார்த்தது.
ஆ.
ஆ
எல்லாரும் முடிஞ்சாலும் நம்ம முடியுமாண்டா?
இந்த இடத்த பொறுத்தவரை நான் ஒருத்தன் போனால் ஒரு ஆள் வராது.
ஏன் தம்பி நின்று பேசுங்க.
ஆமாம்.
ஆ, இல்லைங்களா?
இல்லையே விட்டு போட்டு கேட்குது.
ஆ
இந்த ஒரு ஆட்டத்தை பொறுத்தவரை நான் அங்கிட்டு போனால் ஒரு ஆள் வராது.
எந்த மாட்டா கொண்டு வாக்கல் காட்டு, எதை வேணும் காட்டு முத்து பார்க்கலாம்.
ம்,
பாலை கறந்து கொண்டு வர சொல்லுங்க.
ஆமாம், பால் கறந்துட்டு வரோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
சரி, எல்லாம் முடிச்சுக்கலாங்களா? இன்னும் இருக்குதா காமெடி?
Right right ah right okay.
ஒரு ஐநூறுரூவா கட்டாங்க, என்ன வெறி வேடிக்கை ஆடுறான்.
ஆ ஆ
ஆ, ஐநூறு இருந்தால் போதுமா?
ஆ ஐநூறு கூட சொல்கிற வேடிக்கை என்னங்க காட்டுறான்.
சரி, அண்ணனுக்கே ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா? ஒரு கட்டு பீடி, ஒரு ஃபில்ட்ரு வாங்கிட்டு வாங்க, ஒரு தீப்பெட்டி வாங்கிக்கிங்க.
ஒரு ஐநூறு மட்டும் கொடுங்க, நாங்கள் என்ன வேடி பெரிய வேடிக்கை காட்டுறேன்
நேராக பூமலூர் வர்றீங்க.
இல்லை இல்லை இல்லை, நாளைக்கு பார்த்துக்குவோம், இன்னையோட
செல்ல
போகிற வாங்கிட்டு அப்புறம் பக்கத்தில்
முடிச்சுக்குவோம்.
ஆ.
போகிற பார்த்துக்கலாம் வாங்க.
ஆமாம்.